வணக்கம். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி உடைவதாக ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. உடைவதற்கான மூன்று மிக முக்கியமான காரணங்களை அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். முதல் விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிவசேனா கட்சியை உடைத்துட்டு ஷிண்டே அப்படிங்கிற ஆள் ஒரு நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஒரு பதினொன்று எம்பிக்களோடு பாஜகவோட கூட்டணி வைக்கிறார். இது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் அந்த கட்சியை சார்ந்த மிக முக்கியமான தலைவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு, ஒய் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி அஜித் பவார், சரத்பவார் கட்சியிலிருந்து பல்வேறு எம்எல்ஏக்களை எடுத்து சென்று அஜித் பவார் என்று சொல்லக்கூடிய நபருக்கு, அவருடைய கட்சிக்காரர்களுக்கு இந்த பிரிவு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டது என்பது தெரியும். ஆட்சி, அதாவது இவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றும் வரை இந்த பாதுகாப்பை பாஜக இவர்களுக்கு கொடுத்தது. இப்போ சமீபத்தில் தேர்தல் நடந்தது. பாஜக தனிப்பாரும் பெரும்பான்மையோடு அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றி பெற்றதற்கு பிறகு இனி நம்ம கட்சிக்கு ஆபத்தில்லை என்பதை உணர்ந்து கொண்ட பாஜக என்ன செய்திருக்கு அப்படின்னா, ஷிண்டேவனுடைய கட்சிக்கு கொடுத்து கொண்டிருந்த ஒய் பாதுகாப்பு, ஒய் பிளஸ் பாதுகாப்பை அவர்கள் தூக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி அஜித் பவாருடைய கட்சிக்கு கொடுத்து கொண்டிருந்த இந்த பாதுகாப்பை அவர்கள் விலக்கி இருக்கிறார்கள். இதனால eknath shinde மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, உதய் சாய்நாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர்தான் மகாராஷ்டிராவுடைய தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர். இவர் வந்து ஷிண்டேவனுடைய கட்சியை சார்ந்தவர், ஷிண்டேவனுடைய சிவசேனா கட்சியை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு தொழில்துறை ஆய்வரங்கம் வந்துட்டு ஒன்று ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்றார். இந்த ஏற்பாடு பண்ணப்பட்ட நிகழ்வில் தேவேந்திர பட்னாவிஸ், மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் கலந்து கொள்கிறார். ஆனால் தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியை சார்ந்த நபர் அழைக்கப்படவில்லை. இது ரெண்டாவது பிரச்சனைக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது, முதல்வர் நிவாரண நிதி அப்படின்னு தேவேந்திர பட்னாவிஸ் ஒன்று அறிவிக்கிறார். இதற்கு எதிராக துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஷிண்டே துணை முதல்வர் நிவாரண நிதின்னு ஒன்று அவர் பாட்டுக்கு ஒன்று அறிவிக்கிறார். இதன் மூலம் என்னன்னா, தேவேந்திர பட்னாவிஸுக்கும் ஷிண்டேவுக்கும் இடையில கருத்து மோதல்கள் மற்றும் தொடர்ந்து ப ஒரு சேர பயணிப்பதில் விருப்பமில்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த மூன்று சம்பவங்களை ஒட்டி இப்ப தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மோடிட்டே அமித்ஷாட்டே என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இவரை தொடர்ந்து நம்ம கூட்டணியில வைத்திருக்க முடியாது, அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவரை கழட்டி விட்டுருவோம். அதற்கு முதல் படியாக துணை முதல்வர் பொறுப்பிலிருந்து ஷிண்டேவை கழட்டி விட வேண்டும், கழட்டிட்டு ஏதாவது ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அமித்ஷா கிட்ட பேசியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இதையொட்டி ஷிண்டேவனுடைய தரப்பு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். துணை முதல்வர் பொறுப்பிலிருந்து எங்களை விலக்கி அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டால் நாங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி என்பது உடைகிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவர்களுக்கு தேவைங்கிற போது பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் இல்லையா? ஏன் பாதுகாப்பு கொடுக்குறாங்க? எவனாவது போயிட்டான்னா மகாராஷ்டிராவில் பாஜக கட்சி ஆட்சி அமைக்க முடியாது. அதனால தேர்தல் வர்ற வரைக்கும் இவங்களுக்கு எல்லாத்தையும் செய்து கொடுப்போம். தேர்தல் வந்து நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. இது மாநில கட்சிகளோடு எந்தெந்த கட்சிகளெல்லாம் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்களோ, குறிப்பாக மாநில கட்சிகள் எதெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு மிக முக்கியமான பாடம். இதை புரிந்து கொண்டால் நல்லது. ஏன்னா பாஜக எந்தெந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்களோ, ஒன்று அந்த கட்சியை முழுவதுமாக இல்லாமல் செய்வார்கள், அல்லது அந்த கட்சி இருந்த இடம் தெரியாம அழிந்து போகக்கூடிய அளவிற்கான விஷயங்களை எல்லாம் இவங்க செய்வாங்க. இதைத்தான் இவர்கள் கடந்த காலங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மகாராஷ்டிராவிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த மேற்சொன்ன செய்திகள். அப்படி என்றால் பாஜகவுடனான கூட்டணியை ஷிண்டே முறித்து கொள்ளப் போகிறார் என்பதை ஊடகங்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.